இப்போ தாங்க சமீபத்தில் எங்கள் ஊரில் தேரோட்டம் ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சு. நான் சொல்கிறது திருநெல்வேலியுடைய ஸ்பெஷல் ஆனி தேரோட்டங்க. ரொம்பவே வந்து தேரோட்டம் சூப்பராக நடந்து முடிஞ்சுது. அந்த தேரோட்டத்தில் வாங்கின இந்த லைட்டு தாங்க. இது என்ன லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா laser லைட்டுங்க. எங்கள் பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாலேன்றதுக்காக இந்த laser லைட்டை வாங்கியிருந்தேன். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த பட்டன் நீங்கள் அமுட்டிங்க அப்படின்னா நல்ல டிசைன்ஸ் இதே மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூடி மாதிரி மேலே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூடியை நான் இப்போ கலட்டிட்டு காமிக்கேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூடியை நீங்கள் இதே மாதிரி கழட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் லைன் மட்டும் உங்களுக்கு வரும் லைட்டு. அதாவது நம்ம டார்ச் லைட்லாம் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இருக்குது. ஆனால் லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நமக்கு போகுது. திருப்பி நம்ம அந்த மூடியை வந்து திருப்பி மாட்டிட்டு நம்ம அந்த மூடியை மட்டும் இப்படி திருக்கணும் அப்படின்னா நமக்கு இதே மாதிரி டிசைன்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இந்த லைட் வந்து எங்கள் பாப்பாவுக்காக நான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த laser light எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.